சமகாலத்தில் கனடாவில் ஏற்பட்டுள்ள பல்வேறு நெருக்கடி காரணமாக பலரும் வேலைவாய்ப்பின்றி தவித்து வருகிறார்கள். இந்த நிலையில் கனேடிய மாகாணமான சஸ்கட்சுவான் மற்றும் வேலைவாய்ப்பில் சாதனையை பதிவு செய்து வருகிறது. கனேடிய புள்ளி விபரவியல் திணைக்களம் அண்மையில் வெளியிட்ட வேலைவாய்ப்பு அறிக்கையின் பிரகாரம் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. மார்ச் மாதத்தில் சஸ்கட்சுவானில் வேலை இல்லாதோரின் விகிதம் 4.9% இருந்தது. இந்த மாகாணங்களுக்கிடையே மிக குறைவானது. மற்றொரு புறம் தேசிய மட்டத்தில் வேலைவாய்ப்பு விகிதம் சிறிதளவு உயர்ந்து 6.7% இருக்கிறது. கனடா முழுவதும் மார்ச் மாதத்தில் சுமார் 33,000 வேலைகள் இழக்கப்பட்டிருந்த நிலையில் சஸ்கட்சுவான் மட்டும் கடந்த மாதத்தில் 6,600 வேலை வாய்ப்புகளை உருவாக்கியுள்ளது. இது 1.1% உயர்வாகும் மற்றும் நாட்டில் அதிகப்படியான வளர்ச்சி பெற்ற மாநிலமாக விளங்குகிறது. வேலைவாய்ப்பு அதிகரித்த மற்ற மாகாணங்களில் British Columbia, New Brunswick, Nova Scotia, Prince Edward Island மற்றும் நியூ ஃபவுண்ட்லாந்தும் உள்ளடங்குகின்றன.